الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم تنزيل: واخفض جناحك لمن اتبعك من المؤمنين. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறுமையில் எந்தெந்த வகையான கண்ணியங்களை எல்லாம் மகாம்களை எல்லாம் கொடுப்பதாக வாக்களித்திருக்கிறானோ அவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. ஒவ்வொரு பாங்கு சொல்லப்பட்ட பிறகும் பாங்கு துவா ஓதக்கூடிய நல்லடியார்களில் அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. அந்த பாங்கு துவாவை ஓதியதின் பொருட்டால், அதை நாம் ஓதியதின் பொருட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காமன் மஹ்மூதா என்ற வாக்களிக்கப்பட்ட புகழ்மிக்க அந்த இடத்தில் பெருமானார் எழுப்பப்படுவதற்கு நாமும் ஒரு காரணமாக இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. கணியத்துக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வசனத்திலே, லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்து ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கிறார். உங்களிலிருந்து ஒரு தூதர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்களும் மனுஷன், உங்க மனித இனத்திலிருந்தே ஒரு தூதர் வந்திருக்கிறார். ஒரு ஜின்னாகவோ ஒரு மலக்காகவோ இல்லாமல் உங்கள் இனத்திலிருந்தே அவர் வந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவர் ஒரு அருட்கொடை. அவர் வந்திருக்கிறதே நமக்கு ஒரு பெரிய லாபம். மற்ற மற்ற நபிமார்கள்லாம் அவங்க அவங்களுக்கு வந்தது லாபம்னா, நம்முடைய கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்ததே ஒரு பெரிய லாபம்.
அப்படிப்பட்ட ஒரு லாபமிக்க ஒரு அருள் நிறைந்த ஒரு நபி உங்களிடத்தில் வந்திருக்கிறார். உங்களிலிருந்தே வந்திருக்கிறார் அப்படின்னா நீங்க பேசுற மொழியிலிருந்து வந்திருக்கிறார் என்று பொருள். அரபி பேசக்கூடிய, தமிழ் பேசக்கூடிய, என்னென்ன லாங்குவேஜ் அந்தந்த காலகட்டத்தில் இருந்துச்சோ அந்தந்த மொழி சார்ந்த ஒவ்வொரு கூட்டத்தாரிடமும் ஒரு நபியை அல்லாஹ் ஜல்லஷானஹு அனுப்பியிருக்கிறான் என்று லக்கது ஜாஅக்கும் ரசூலு மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு நபியை உங்களுக்கு நாம் அனுப்பியிருக்கின்றோம். அவர் அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் துன்பப்படுவது அவருக்கு பாரமாக இருக்கிறது. நீங்கள் துன்பப்படுவது அவருக்கு பாரமாக இருக்கிறது. நாம கஷ்டப்படுறதை பார்த்து யார் கஷ்டப்படுவா? நம்ம தாய் தாங்க, நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி, உறவுகள்ல ஒருத்தர் தான் என்ன செய்வாரு, நம்ம கஷ்டப்படுறதை பார்த்து அவரு கஷ்டப்படுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா அப்படிதான் சொல்லியிருக்கிறார், உங்க குடும்பத்தில் ஒருவராக நபியை நீங்கள் பாருங்கள். உங்களை விட, உங்க மனைவியை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, உங்களுடைய செல்வங்களை விட அதிகமாக என்னை நேசிப்பவர் தான் உண்மையாக நேசிக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதுபோல நம்ம கஷ்டப்படுவது அவருக்கு கஷ்டமா இருக்குது, அப்படி ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு மனிதர், ஒரு இரக்க குணம் உள்ள மனிதர். ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது பேரன்பு கொண்டவர், உங்கள் மீது அக்கறை கொண்டவர். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், முஃமின்களுக்கு அன்பானவராகவும் இரக்க குணமுடையவராகவும் இருக்கிறார் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து இப்படி சொல்லி காட்டினார். பெருமானார் பாருங்க, நமக்காக வருத்தப்படுறாங்க, நமக்காக துன்பப்படுறாங்க, நம்ம மேல பேரன்பு வச்சிருக்கிறாங்க, நம்ம மேல பெரிய அன்பையும் அக்கறையும் செலுத்துகிறார்கள், இரக்க குணம் உடையவர்களாக இருக்கிறார்கள். இது எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கள் குறித்த ஒரு அற்புதமான நற்குணங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹுவே புகழ்ந்து பேசுகிற அளவிற்கு மனிதர்களின் புனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு மனிதர் உலகத்துல பெருமானாரை தவிர வேறு யாருமே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுவார், வஹ்ஃபில் ஜனாஹக லிமன் இத்தபஅக மினல் முஃமினீன். நபியே, இறை நம்பிக்கையாளர்களில் யார் உங்களை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் மீது உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவீராக என்று இன்னொரு வசனத்துக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்போ அன்பை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ்.
நம்ம மேல அன்பு இருந்ததுனாலதான் நம்மளாம் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இறுதி ஹஜ்ஜிலே நமக்காக ஒரு குர்பானி கொடுத்தாங்க. நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி துவா செஞ்சிருக்கிறாங்க. மறுமையில சஃபாத்து செய்யலன்னு சொல்றாங்க. இதுல நம்ம மேல இருக்கக்கூடிய அன்பின் பொருட்டார். இந்த வகஃபில் ஜனாகக்க உமது சிறகை தாழ்த்துவீராக என்றும் இதற்கு பொருள் உண்டு. ஒரு கோழி, ஒரு பருந்து தன்னுடைய குஞ்சுகளை எப்படி அப்படியே ரெக்கைகளை விரிச்சு அப்படியே பாதுகாத்து வச்சுக்கணும். அது போல வக்ஃபில் ஜனாகக்க உம்முடைய ரெக்கையை விரித்து அவர்களை பாதுகாப்பீராக என்று அதற்கு பொருள். ஒரு கோழி அடை காப்பது போல, ஒரு பருந்து அடை காப்பது போல, தன்னுடைய இனத்தை பாதுகாத்துக் கொள்வது போல, நபியை நீங்க உங்களுடைய இனத்தை மூமின்களாகிய அவர்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமைப்படுத்துகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் மேலேயும் ஒட்டுமொத்த மூமின்கள் மேலேயும் ரொம்ப பெரிய அன்பு வச்சிருந்தாங்க. அந்த அன்புக்கு அளவே கிடையாது. நாம ரசூல்லா மேல அன்பு வச்சிருக்கிறோம், அது ஒரு பக்கம். ரசூல்லா மேல சஹாபாக்கள் அன்பு வச்சிருந்தாங்க, அது ஒரு பக்கம். ஆனா ரசூலுல்லா சஹாபாக்கள் மேல வச்சிருந்த அன்பு இருக்குல்ல, அது மிகப்பெரியது, அளப்பரியது. ஒரு யுத்தத்துக்கு ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வரும் பொழுது ஜாபிர் இப்னு அப்துல்லா என்ற ஒரு சஹாபி, அவர் ஒரு ஒட்டகத்துல வராரு. அந்த ஒட்டகம் வயசான ஒட்டகம், நோஞ்சா ஒட்டகம், வயசாகி போச்சு, மெதுவா நடந்து போதும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த ஒட்டகத்தை ஈடு கொடுத்து அந்த ஒட்டகத்து பக்கத்திலேயே வராங்க. இந்த ஜாபிர் இப்னு அப்துல்லா யாருன்னா, இவருடைய தகப்பனார் வந்து உஹது யுத்தத்துல இறந்து போயிட்டார். ஜாபிருக்கு வந்து 9 சகோதரிகள், ஒருத்தருக்கு கூட இன்னும் கல்யாணம் ஆகல. இந்த நிலைமையில தான் யுத்தத்துக்கு போயிட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஜாபிரே கல்யாணம் பண்ணிட்டீங்களா? ஆமா யாரும் சொல்ல கல்யாணம் பண்ணிட்டேன். என்ன கன்னி பொண்ணை கல்யாணம் பண்ணியா இல்ல விதவை பொண்ணை கல்யாணம் பண்ணியா? ஏன்னா அந்த காலத்துல பண்ணிக்குவாங்க, விதவை பெண்ணுங்களை தான் அதிகமா பண்ணுவாங்க. இல்ல யாரும் சொல்ல விதவை பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். ஏப்பா கன்னி பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல, நீ வயசு பையன், ஒரு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கலாமே. அப்ப அவரு சொல்றாரு, யார சொல்லலாம், என்னுடைய தகப்பனார் எனக்கு 9 சகோதரிகளை விட்டு போயிட்டார். 9 சகோதரிகளை பார்த்துக் கொள்வதற்கு ஒரு ஆள் வேண்டும். அதனால அவங்க வயசு ஒத்த ஏற்ற அவங்களெல்லாம் அனுசரிச்சு போற மாதிரி ஒரு ஆள் வேணும்னா விதவை பொண்ணாதான் தேவைப்படும். அதனால நான் ஒரு விதவை பொண்ணை பண்ணிக்கிட்டேன். உங்களுடைய வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது? எங்க தகப்பனார் நிறைய கடன்களை விட்டுட்டு போயிட்டார், என்ன செய்யறதுன்னே தெரியல, யார சொன்னா வாழ்க்கை போகுது அப்படிங்கிறாரு. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இது என்ன ஒட்டகம் ரொம்ப நோஞ்சானா இருக்குது, இந்த ஒட்டகத்தை வேணுமா எனக்கு நீ வித்துருவேன், ஒட்டகத்தை எனக்கு விற்பனை செய்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜாபிர் இப்னு அப்துல்லா சொன்னார், யாரும் சொன்னா இது கெல்ட்டு ஒட்டகம், இதை போய் யாராவது விலைக்கு வாங்குவாங்களா, இதை போய் நீங்க கேக்குறீங்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லப்பா எனக்கு இந்த ஒட்டகம் வேணும். யார் சொல்லா நீங்க சும்மா தானே சொல்றீங்க, என்கிட்ட கிண்டல் தானே பண்றீங்க. இல்ல இல்ல, எனக்கு இந்த ஒட்டகம் கண்டிப்பா எனக்கு விலைக்கு வேணும். அப்படின்னா யார சொல்ல நான் ஓசல கொடுக்குறேன், அன்பளிப்பா கொடுக்குறேன், நீங்க இதை வச்சு இதை போய் யாருக்காவது காசு கொடுத்து வாங்குவாங்களா? நான் அதெல்லாம் வாங்க மாட்டேன், அன்பளிப்பாலாம் எனக்கு வேண்டாம், நீங்க அன்பளிப்பு கொடுத்து நாங்க வாங்கறதா வேண்டாம் வேண்டாம், விலைக்குதான் நான் வாங்கிக்கிறேன், விலை என்னன்னு சொல்லுங்க. இந்த நோஜா ஒட்டகத்துக்கு நான் என்ன விலை சொல்றது யார சொல்ல, நீங்களே ஒரு விலை சொல்லுங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தீனார். என்னது அதுக்குன்னு இப்படியா? மோஞ்சா ஒட்டகம் தான், அதுக்குன்னு ஒரு ரூபாவா? என்ன யார சொல்ல சொல்றீங்க, அதுக்குன்னு ஒரு ரூபாவா? சரிப்பா 2 ரூபா வச்சுக்கப்பா. யார சொல்ல என்ன சொல்றீங்க நீங்க? நீங்க ஃப்ரீயாவே வச்சுங்க. யார சொல்ல திரும்பவும் நீ விலைய சொல்லு, 2 ரூபா பத்தாதா 3 ரூபா? ஏன்னா பாலைவனத்துல அங்க இருந்து ஊருக்கு போயிட்டு இருக்காங்க, எல்லாரும் மதினாக்கு போய் சேரணும், பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும், பேசிக்கிட்டே போறதுக்கு ஒரு மேட்ரு வேணும். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சரியான ஒரு நபரை புடிச்சிட்டாங்க. 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபான்னு பேர பேசி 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 மதீனா வந்துருச்சு 700 ரூபாய்க்கு. மதீனாவினுடைய எண்டுல வரும் பொழுது, நுழைவாயிலுக்கு வரும் பொழுது 700 ரூபாயில வந்து நிக்குது. சரிப்பா 700 ரூபாயில நிப்பாட்டிக்குவோம், சரியா, போகும்போது ஒட்டகத்தை கொடுத்துட்டு காசை வாங்கி அப்படிங்கிறாங்க. யார சொல்ல இப்பவே நான் உங்களுக்கு ஒட்டகத்தை கொடுத்துட்றேன், காசை நீங்க அப்புறம் கொடுத்து விடுங்கன்னு அவர் இறங்குறாங்க ஒட்டகத்துல இருந்து. வேண்டாம் வேண்டாம், நீ ஒட்டகத்துல ஏறிக்கிட்டே வா, பள்ளிவாசல்ல கொண்டு வந்து என் வீட்டு வாசல்ல அதை கட்டி வச்சிருங்க, நான் அதை அப்புறம் எடுத்துக் கொள்கிறேன், காசை கொடுத்து விடுறேன். அவருக்கு சந்தோஷமா போச்சு. ஏன்னா 700 ரூபா, இதை அறுத்து வித்தா கூட 300 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு கூட தேராது. உயிரோட வித்தாக்கா ஒரு 50 ரூபாய் 70 ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டான். இந்த மாதிரி வயசான ஒட்டகம் தலைமுறை தலைமுறையா 3 தலைமுறையா வச்சிருக்காங்க தாத்தா காலத்துல இருந்த ஒட்டகம். இப்ப 700 ரூபாய்க்கு விலை போனோம்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இவர் நேரா மதீனாவுக்கு போனார். மஸ்ஜித் நபவியில இருந்த ஒரு பள்ளிவாசலுடைய ஒரு தூண் இல்ல, அந்த ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வேலைகள்லாம் பார்த்துட்டு வெளியே இருந்து பாக்குறாங்க, ஒட்டகம் கட்டி கிடக்கு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு ஒரு 700 தீனார்களை ஒரு பையில போட்டு கட்டி இதை கொண்டு போய் ஜாபிர் இப்னு அப்துல்லாட்ட கொடுத்துரு, இந்த ஒட்டகத்தையும் கொண்டு போய் கொடுத்துரு. ஒட்டகம் நான் வாங்கிக்கிட்டேன், அதுக்கான காசு இது அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. இந்த ஒட்டகம் நான் உங்களுக்கு அன்பளிப்பா கொடுக்கறதுக்கு கொடுத்துருக்கு.
எப்படி ஒட்டகம் காசு கொடுத்து நான் வாங்கிட்டேன், அதுக்கு உண்டான காசு இதை நீங்க வச்சீங்க, ஆனா ஒட்டகம் நான் உங்களுக்கு அன்பளிப்பா கொடுக்குறேன், இதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்து விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்து அனுப்புறாங்க. அங்க போய் அவர் கொடுக்கப்படுது. அவர் ஹஜ்ரத் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு மிகவும் சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா அந்த கடன் பிரச்சனை, தங்கச்சிங்க அக்காங்க கல்யாணம் ஆகல, இதுல என்னன்னா ஒரு சஹாபியினுடைய தன்மானம் பாதிக்கப்படாம, அவருடைய சுயமரியாதை பாதிக்கப்படாம, அவருக்கு நேரடியா உதவி செஞ்சாக்க அவர் முன்ன பின்ன பார்ப்பார். அவருடைய மனம் கோணாம அவருடைய கண்ணியத்தை காப்பாத்தி அவருடைய மரியாதையை கொடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நடந்து கொண்ட விதம் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப அலாதியானது, அன்பானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படிதான் ஒவ்வொரு நபி தோழர்கள் மீதும் பெரிய பேரன்பு வச்சிருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வை சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நேசித்தார்களோ அது போலவே சஹாபாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்தார். இதெல்லாம் ஒரு அன்பின் வெளிப்பாடுதான், ஒரு அன்பின் வெளிப்பாடுதான் இதெல்லாம். அப்படி அள்ளி கொடுத்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல ஒரு ஹதீஸ் ஒன்று, இது இப்னு ஹிசாம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி 6ல உம்ரா செய்வதற்காக வேண்டி மக்காவுக்கு போனார். கூட ஒரு 600-700 சஹாபாக்கள் வந்திருந்தாங்க. இடையிலேயே மக்காவினுடைய குறைஷிகள் எல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்க, ஊருக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா அவங்க எல்லாம் காபிரி, இவங்க எல்லாம் முஸ்லீம், வரக்கூடாது, தடுத்து நிறுத்திட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது. அந்த பேச்சுவார்த்தைக்காக வேண்டி போயிருந்த பொழுது ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ரசூலுல்லாஹ் அனுப்பி வச்சிருந்தாங்க. ஊருக்குள்ள, மக்காவுக்குள்ள போயிருந்தாங்க. ஹுதைபியாங்கிறது மக்காவில இருந்து ஒரு 15 மைல் 18 மைல் தூரத்துல இருக்கு. இப்போ போனாலும் நம்ம அந்த இடத்த பார்க்கலாம். சஹாபாக்கள்லாம் அங்கேயே டென்ட் அடிச்சு தங்கி இருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்துல போன உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்கிற ஒரு தகவல் இங்க சஹாபாக்களுக்கு வந்து சேருது. சஹாபாக்கள் ரொம்ப கொதிப்படைஞ்சிட்டாங்க. வந்து இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஆன்மீக ரீதியா காபத்துல்லாவை தவாப் செய்வதற்காக வேண்டி உம்ரா செய்வதற்காக வேண்டி வந்திருக்கிறோம், நம்மள ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்களே இல்ல பொங்கி எழுதிட்டாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கொலை செய்யப்பட்டாங்களா இல்லையா நமக்கு முழுசா எதுவுமே தெரியாது. ஆனா முழுசா எதுவுமே தெரியலன்னாலும் இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், வந்திருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாரிடத்திலையுமே ஒரு ஒப்பந்தம் பண்றாங்க. எல்லாருமே வந்து என்னிடத்தில் சத்தியம் செய்யுங்க, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நாங்க ஒத்துழைக்கிறோம், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நாங்கள் ஒத்துழைக்கிறோம் என்று நீங்கள் சத்தியம் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க.
உங்களுடைய உயிர்களை கொடுப்பதற்கு நீங்க தயாரா இருக்கணும், யுத்தம் செய்வதற்கு நீங்க தயாராக இருக்கணும். இந்த யுத்தத்துக்காக வேண்டி உங்களுடைய உடைமைகளை கொடுப்பதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். எல்லாத்துக்கும் சம்மதிச்சு என்னிடத்துல சத்தியம் பண்ணுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையை நீட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்ப எல்லா சஹாபாக்களும் வராங்க. அதுல சலமத்து பின் அக்வா ரலியல்லாஹு தஆலா சொல்லி ஒரு சஹாபி, அவர் தான் முதல்ல ஏஞ்சி வராரு. எல்லாரும் வந்து என்கிட்ட பையத்து பண்ணுங்க என்று பெருமானார் கையை நீட்டும் போது பையத்து பண்றதுக்காக பக்கத்துல இருந்த முதல் சஹாபி டக்குன்னு எந்திரிச்சாரு. யாரும் சொன்னாங்க, கையை வச்சுட்டாங்க, போயிட்டு. சஹாபாக்கள் 600 700 பேர் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொருத்தரா வந்து சத்தியம் பண்ணி சத்தியம் கையை பையத்து பண்ணிக்கிட்டே போறாங்க. அப்ப சலமத்து பின் அக்வா ரலியல்லாஹு தஆலா அப்படி ஏந்தாங்க, அப்படி கூட்டத்தோட கூட்டமா திரும்ப நின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் கழிச்சு, சலமா நீ இன்னும் பையத் பண்ணல, சத்தியம் பண்ணல, வா வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. யாரும் சொல்ல, நான் ஏற்கனவே பண்ணிட்டேன், நான் தான் முதல்ல பண்ணேன். அப்படியா, சரி பரவாயில்ல இன்னொருத்தர பண்ணு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொருத்தர பண்ண வச்சாங்க. இப்ப அவரு இரண்டாவது முறையாக வந்து பையத் பண்ணுகிறார், ஒப்பந்தம் செய்கிறார். அந்த சத்தியத்தை வாங்கின பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன எந்த விதமான ஆயுதமும் இல்லாம இருக்கிறார். ஏன்னா நம்ம யுத்தத்துக்கு உயிர் கொடுக்க நான் வரேங்கிறோம், வேறந்தான் அவங்க எல்லாருமே வராங்க, யுத்தத்துக்கு நாங்க தயாராக இருக்கிறோம் என்றுதான் எல்லாருமே வராங்க. இப்ப யுத்தத்துக்கு போகும்போது ஆயுதங்கள் வேணும் இல்ல, அவர்கிட்ட ஒரு குச்சி தடி கூட கிடையாது. என்ன இந்த ஆயுதமும் இல்லாம இருக்கிற? இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடத்தில் இருந்த ஒரு இரும்பு சட்டைய, உருக்கு சட்டையை எடுத்து கொடுத்து சரி வச்சுக்க போ அப்படின்ட்டாங்க. இவர் அந்த பக்கம் அப்படி போயிட்டு கொஞ்ச நேரம் ஆனிச்சு. மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிரில் அந்த பக்கமா நின்று இருந்தாங்க. உருக்கு சட்டை அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த கவச உடை அவரிடத்தில் இல்லை. அப்படி நிற்கிறார். சலமா, அண்ணன் நீ சத்தியம் பண்ணலையா, வா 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 சத்தியம் பண்ணு அப்படிங்கிறாங்க மூணாவது முறை. அப்ப சலமா பக்கத்துல வந்துகிட்டே அவர் சொல்லுகிறார், யார சொல்ல, முதல் முதல் நான் தான் சத்தியம் பண்ணேன், இடையில ரெண்டாவது தடவை நீங்க கூப்பிட்டீங்க, நீங்க சத்தியம் பண்ண சொன்னீங்க, நான் சத்தியம் பண்ணேன், இப்போ மூணாவது தடவையே நான் சத்தியம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டுட்டார். ஆமா இல்ல, நீ ஏற்கனவே வந்து பண்ணிட்டு உனக்கு நான் ஒரு உருக்கு சட்டை கொடுத்தேன், என்னாச்சு? பாதுகாப்பு கவச உடை ஒண்ணு கொடுத்தேன், என்னாச்சு? யார சொல்ற, நீங்க கொடுத்தீங்க, நான் எடுத்துக்கிட்டு அப்படியே போனேன். எங்க மாமா ஒருத்தர் இருந்தாரு, அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை. சலமத்து இப்னு அக்வா ரலியல்லாஹு அன்ஹு 24 வயசு அப்ப, இவங்க மாமா வயசானவர். எங்க மாமா கிட்ட ஒண்ணுமே கிடையாது, அதனால அவர் மேல இறக்கப்பட்டு நான் அதை கொடுத்துட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல சிரித்து விட்டார். சிரித்து விட்டு சொல்றாங்க, இன்னக்க கல்லதி காலல் அவ்வல், நீ சொல்றது ஏற்கனவே முற்காலத்தில் ஒருத்தர் இப்படி சொன்னது எனக்கு நினைவுக்கு வருது, முற்காலத்தில் ஒருவர் சொன்னது எனக்கு நினைவுக்கு வருகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அல்லாஹும்ம அத்ஹினி ஹபீபன் ஹுவ அஹப்பு இலைய மின் நப்சி, இறைவா எனக்கு ஒரு நேசரை தருவாயாக, என்னை நேசிக்கக்கூடிய ஒருவரை தருவாயாக. அவர் எப்படின்னா தன்னை நேசிக்கக்கூடியவரை விட அதிகமாக நேசிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் யாருங்க பிடிக்கும்? நம்மளதான் முதல்ல பிடிக்கும். தன்னை நேசிப்பதை விட பெருமானாரை நேசிக்கக்கூடிய ஒருவரை எனக்கு நீ கொடுப்பாயாக என்று அவர் துவா செய்தது போன்று, நீ உனக்கு ஒரு உடையை கொடுத்து உன்னை நீ காப்பாத்திக்கன்னு சலமா உன்ட்ட கொடுத்தா, நீ உங்க மாமாவை காப்பாத்திக்கிறதுக்கு என்ன செஞ்சிட்ட, அந்த ஆடையை கொடுத்து விட்டாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சந்தோஷப்பட்டார்கள் என்பதாக ஒரு முஸ்லிம் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களிடத்துல தொண்டர்களை வந்து பயன்படுத்தி கொண்டு அப்படியே விட்டுட்டு போயிடல. தொண்டர்களை பயன்படுத்திட்டு அப்படியே விட்டுட்டு போயிடல. அவங்களுடைய நலன், அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்களுக்கு என்ன தேவை, எந்த சந்தர்ப்பத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுல இருந்து பின்வாங்கவே இல்லை, கவனமாக இருந்து அவர்களை காப்பாற்றினார்கள் என்பதாக வரலாறுகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதே போல ஒரு ஹதீஸ் முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஹப்பாப் இப்னு அரத் என்று ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர், அவர் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு அரசாங்க வேலையாக வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. ஹப்பாப் இப்னு அரத் அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார், ஒரு அரசு வேலையாக அனுப்பி வச்சுட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டுக்கு தினம் காலையிலையும் மாலையிலையும் வீட்டுக்கு போய் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டகத்துக்கும் ஆட்டுக்கும் பாலை கறந்து கொடுத்துட்டு தினம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவர் வர வரையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வீட்டுல போய் ஒட்டகத்துக்கு பாலை கறக்கும் போது, ஆட்டினுடைய பாலை கறக்கும் பொழுது அந்த பக்கமா போற வர சஹாபாக்கள் பார்த்துட்டு, யார சொல்ல இதை நீங்க செய்யணுமா, எங்க கிட்ட கொடுத்தா நாங்க செய்ய மாட்டோம், நாங்க எங்கிட்ட சொன்னா நாங்க செய்ய மாட்டோம், நாங்க செய்வோமே என்று சஹாபாக்கள் கேட்டார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல இல்ல, அவர் அரசாங்க வேலையா போயிருக்கிறார், அல்லாஹ்வுடைய வேலையா போயிருக்கிறார், மார்க்க வேலையாக போயிருக்கிறார், நான் அவரை அனுப்பி வைத்திருக்கிறேன், அவருடைய வேலையை நான் பார்ப்பதுதான் முறை என்று சொல்லி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏறத்தாழ ஒரு 15-20 நாள் அவங்க வீட்டுல போய் பால் கறந்து கொடுத்து கொண்டு வந்ததாக ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு தலைவர் நம்ம எங்கேயா பார்த்துருக்கோமா? தலைவன் என்பவன் இப்ப இருக்கக்கூடியவனுடைய கோவணத்தெல்லாம் உருவிதான் தலைவனா இருக்கிறான். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் தன்னுடைய ஒவ்வொரு தொண்டரையும் தலைவராக்கி விட்டு போனார். பி ஐயிஹிம் இக்குத்ததைத்தும் இகுத்ததைத்தும், என்னுடைய தோழர்களில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் நேர் வழி பெறுவீர்கள். எல்லாம் என்ன மாதிரிதான் அப்படிங்கிறாங்க. சொல்ல ரசூல்லா பின்பற்றினா எப்படி நேர்வழி பெறுவோமோ அதே போலதான் சஹாபாக்களில் நீங்கள் யாரை பின்பற்றினால் நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் அந்த சஹாபாக்களை பெருமானார் எப்படி உருவாக்கி இருப்பார்கள்?
அது ஒரு வீட்டுல பழுவான வேலை நடக்குது, நீ அந்த வேலையை செய், நீ இந்த வேலையை செய், அந்த வேலையை பார், இந்த வேலையை பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாக்க அங்க இருக்கிற வேலை செய்யற அத்தனை பேரும் நம்ம மேல கோபம் வந்து, என்ன இவர் உத்தரவு மட்டும் போட்டுட்டு இருக்காரு, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறார். நம்மளும் கூட நின்று அப்படியே ஒரு வேலையில செஞ்சோம்னா அவங்களும் என்ன செய்வாங்க, சந்தோஷமா அந்த வேலையை செய்வாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படித்தான், சஹாபாக்கள் கூடவே நின்று எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஒரு போர்க்களம் எல்லாம் தங்கி இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் போய் விறகு பொறுக்கிட்டு வந்து போடுறாங்க அடுப்புக்கு. ரசூலுல்லாஹ் போய் பொறுக்கிட்டு வந்து போட்டாங்க அடுப்புக்கு விறகு. சோ நீங்க உட்காருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல இல்ல, நான் சாப்பிடுற சாப்பாட்டுக்கு வேலை செய்யணுங்கள, எனக்கும் சேர்த்துதான் நீங்க ஆக்குறீங்க. ஆக்குற வேலை ஒருத்தருதுன்னா, குழம்பு வைக்கிற வேலை ஒருத்தருது, ஆக்க ரொட்டி சுடுற வேலை ஒருத்தருது, அடுப்ப பக்கத்திலேயே இருந்துகிட்டு தள்ளி விட்டுட்டே இருக்கிற வேலை ஒருத்தருது, விறகு பொறுக்கிட்டு வந்து போடுற பல பேர் பொறுக்கி கொண்டு வந்து போட்டுட்டு இருக்காங்க. நானும் ஒருத்தர், என்னால் இயன்ற வேலையை நான் செய்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி செய்ததாக வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அப்படி நேசித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபித்தோழர்களில் ஒருவரை போன்று நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.